Hi hello guys, welcome to my channel. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோன்னா, எங்கள் ஊரில் வந்து கொல்லையில், அதாவது கோழி பண்ணையில் வந்து கிரிக்கெட் விளையாடுறத வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க போகலாம். இதோ அங்கே காமிச்சுன்னுக்குறேன்ல, அவன் பேர் தான் கிருஷ்ணா. இப்போ நம்ம வீடியோ எடுத்துனுங்கிறது கிருஷ்ணாவோட ஃபோனில் தான். 0 ரன்னு. அவுட்டுன்னு நினைக்கிறேன். எங்கேயோ போயிடுச்சு பால் பறந்து. அவங்க பாலை தூக்கி போடுறாங்க. ஐயோ பால் காணோம். இதோ அங்கே ஒரு மாடு தெரியுதா? தூரமாக ஒரு கருப்பு கலர் மாடு, அதுக்கு பக்கத்தில் போய் விழுந்துருக்கு. அவுட்டு. லைட்டாக கட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோக்கு நடுவுலேயே லைக் சப்ஸ்கிரைப் எல்லாத்தையுமே கொடுத்துருங்க. மழை வர மாதிரி லைட்டாக, பார்த்தீங்களா? செம்மையாக மழை வர மாதிரி இருக்குது. இதோ அங்கே தெரியுதுல ஒரு தோப்பு மாதிரி சின்னதா, அதுக்குள்ளே பால் வந்துச்சுன்னா போய் ஓடி போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அவன் சொல்கிறத விடுவாங்க. இதோ இதுதான் சிக்ஸு, அதாவது சிக்ஸ் லைனோட பார்டர். இதை தாண்டி போச்சுன்னா சிக்ஸு, இதுக்கு பின்னாடி விழுந்தா ஃபோர், ஃபோர் ரன்னு. லைட்டாக தாண்டி போனால் கூட, லைட்டாக, அதாவது ஒரே ஒரு இன்ச்சு கூட தூரமாக இருந்துச்சுன்னா கூட அவுட்டு.
இது சிக்ஸு. நம்பர் 4 எங்கடா? நம்பர் 4ஓட கொஞ்சம் கீப்பிங், கீப்பிங், அவனும் கீப்பிங். பேட்டில் பட்டுச்சு, அவனா பின்னாடி ஓடிடுச்சு. எவ்வளோ சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஆஹா, அங்கே வெள்ளை கலரில் பூ மாதிரி நெல் மாதிரி தெரியுதுல, அந்த இடத்துக்கா போய் ஊந்துக்குது பால். பால் எடுத்து போட்டாங்க, அவ்வளோதான், அவுட்டு. ஐயோ, எங்கடா போச்சு? பாலே காணோம், பாலை காணோம். அவ்வளோதான். இதுவும் சிக்ஸுன்னு நினைக்கிறேன். அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, அதான் பதில் சொல்லிட்டு வந்தேன். ஐயோ, ஆ பேட்ஸு சிக்ஸ் தானே? சிக்ஸு, சிக்ஸே. பால் வருது அப்படியே அவங்களுக்கு. கொஞ்சம் தூரம் தான் போச்சே பால். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே அருண் ஏகே கிரியேஷன் வந்து அப்படியே லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என்னோட ஊரில் இருக்கிற ஃப்ரெண்டு தான்.
ஆஹா, எங்கடா பால காணோம்? சிக்ஸு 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 சிக்ஸா? ஆ, சிக்ஸு. அவ்வளோதான். Sorry sorry sorry.
ஏய், பழைய சட்டை அது.
பால காணோம்.
நான் பேட்டிங் தான் பண்ணா, எனக்கு போய் விளையாட சொல்லு.
நான் வந்து எங்கள் ஊர் திருவிழாவுக்கு வந்து ஊருக்கு வந்தேன். நேற்று வந்து நிறைய பிஸ்கெட் கொடுத்து சிப்ஸ் எல்லாம் கொடுத்து வண்டிலாம் அதிகமாக வந்துச்சு. அது நேற்று பங்கு போட்டு பிரித்தாங்க. அது அப்படியே கொஞ்சம் நைஸாக எடுத்து சாப்பிட்டேன். இப்போ ஆனால் எடுத்து சாப்பிட்டு இருக்கிறது கிடையாது. பண்ணக்குள்ளே ஓடிச்சுன்னா out. Catch catch catch. Bat out. அங்கே ஒருத்தன் ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தான். ஆ, கேட்ச் கேட்ச். இங்கே லைட்டாக மூளை சத்தம்லாம் கேட்குது. ஜஸ்ட் மிஸ்ஸு, அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் வேறு சைடுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். அப்படியே பார்த்துட்டு இருங்க. ஐயோ, ஒன்று நேரத்துக்கு. ஆ, 10.
ஆ, விளையாடுறதுக்கு தான் வந்தேன். விளையாடக்கூடாதுன்ட்டாங்க, என்ன பண்ணுறது?
டேய், நீ என்னடா பண்ணீங்கடா?
வீடியோ எடுத்துனுங்கிறேன். ஐயோ.
வீசி விடு.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
போங்கடா.
மறக்காமல் நான் சொன்ன மாதிரி ஏகே கிரியேஷன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏகே அருண்குமார் கிரியேஷன், ஓகேவா?
ஓடுங்கடா, ஓடுங்கடா.
Bye guys, bye.